யமன் உங்கள் வீட்டில் இருப்பதற்கான ஐந்து அறிகுறிகள். உங்களுக்கு சிவன் பிடிக்குமா இல்லை யமன் பிடிக்குமான்னு கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. முதல் அறிகுறியாக உங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பறவைகள் அடிக்கடி வரும், வந்து இறந்து போகும். இல்லை உங்கள் வீட்டுக்கு மேற்கூரையிலையோ இல்லை வீட்லேயோ ஏதோ இடத்துல சிக்கிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படும். ரெண்டாவது, உங்கள் வீட்டில் நாய் பூனைகள் ஏதாவது வளர்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு இடத்த பார்த்து அடிக்கடி குறைச்சிக்கிட்டே இருக்கும். இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளேயே வர பயப்படும், தயங்கும். நீங்கள் மீறி கூப்பிட்டு வந்தாலும் திரும்பி வீட்டை விட்டு வெளில ஓடி போயிடும். மூணாவது, உங்கள் வீட்டில் எல்லா ஜன்னலையும் கதவுலையும் நீங்கள் சாத்தி வச்சா கூட உங்கள் வீடு ஒரு மாதிரி காத்தோட்டமாக இருக்கும். ஸோ கரண்ட் போன பிறகு இல்லை காற்றே நுழைய முடியாத இடத்துல கூட காற்று அதிகமாக வீசும். நாலாவது, உங்கள் வீட்டில் ஏற்றப்படுற விளக்கு திடீர் திடீர்னு அணைஞ்சு போகும். இது ஒரு தடவை இல்லை, பல தடவை நீங்கள் ஏற்ற ஏற்ற அதை அணைஞ்சிக்கிட்டே இருக்கும். அஞ்சாவது, உங்களுக்கு இரவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் மட்டும் மரண கனவு வரும். அது ஒரு நாள் மட்டும்தான் வரும், பல நாள் வராது. ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த மரண கனவு வரும். ஆறாவது, உங்கள் வீட்டில் ஏதாவது இறந்து போனவங்களோட ஃபோட்டோஸ் வச்சிங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் ஒரு மாதிரி சாஞ்சிரும், கீழே விழாது, சாஞ்ச மாதிரி அடிக்கடி நீங்கள் எத்தனை தடவை நிமித்தி வச்சாலும் அது சாஞ்ச மாதிரி ஒரு கோலத்துக்கே போகும். ஏழாவது, உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்க உங்ககிட்ட வந்து நான் யாரையோ பார்த்தேன், யாரோ இங்கே நிற்கிறாங்க, யாரோ என்கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க, யாரோ என் கையை பிடிச்சி இழுத்தாங்கன்னு சொல்லுவாங்க.